அந்த பதன்கோட் தாக்குதல் பார்த்தீங்க அப்படின்னா ராணுவ வீரர்கள் தூங்கிட்டு இருக்கிற போது அவங்க விடிகாத்தால வந்து அவங்கள வந்து சுட்டு கொன்னாங்க. அதற்கு பிறகு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது, அதை பத்தி இவங்க யாருமே பேசுறதே கிடையாது. அன்னைக்கே வந்து அமித்ஷா அங்க போய் பார்த்துட்டாரு. அதற்கு பிறகு பிரதமர் மோடி தன்னுடைய பயணத்தை ரத்து செய்து திரும்ப வந்தாரு. எல்லா இடத்துலையும் இவங்களை கேள்வி கேட்கிற போதெல்லாம் இவங்க என்ன சொல்றாங்க, சார் நாங்க தான் நடவடிக்கை எடுத்துட்டோம் இல்ல அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதே லாஜிக்கு தானே வந்து மத்திய அரசுக்கும் பொருந்தும். அவங்க நடவடிக்கை எடுத்ததற்கு சாட்சி என்னன்னா, கடந்த ஐந்து வருடங்களாக நம்ம மண்ணில் வந்து தீவிரவாத தாக்குதல் நடக்கவே இல்லை. பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லை தாண்டி தீவிரவாதிகளால் நம்ம நாட்டுக்குள்ள வர முடியல. காங்கிரஸ் ஆட்சி காலம் மாதிரி மும்பையில, ஹைதராபாத்ல, சென்னையில, பெங்களூர்ல குண்டு வெடிச்சுதா? அதற்காக எந்த பொய்யை வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இவங்க இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுமே அதிர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான்காரனே ஒத்துக்கிட்டானே, இந்த சம்பவத்துக்கு நாங்கள் தான் பொறுப்புன்னு அவன் அறிக்கை கொடுக்குறான். பாகிஸ்தான்காரனே வந்து நான் தாங்க சுட்டு கொன்னேன், நான் தாங்க குண்டு வச்சேன் அப்படின்னாலுமே இங்க இருக்கிற காங்கிரஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னா, எப்பா தம்பி சும்மா இருப்பா, நீ சின்ன பையன், உனக்கு ஒன்றும் தெரியாது, நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல பாகிஸ்தான் ரொம்ப நல்லவங்க. காங்கிரஸுடைய ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க திரும்ப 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 ஒரே பையத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான்காரன் என்ன பேசுறானோ அதையே இங்க உட்காந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பேசுறாங்களோ அதை வந்து பாகிஸ்தான் நியூஸ் பேப்பர்லாம் வந்து செய்தியா போட்டுட்டு இருக்காங்க. ஏங்க, பிரதமரோட வேலை மன்னிப்பு கேட்கறதாங்க. முதல் லாக்அப் டெத்துக்கு சட்டமன்றத்திலேயே பொய் சொன்ன முதல்வர் தான் கனிமொழி அவர்களுடைய அண்ணன். இப்ப வரைக்கும் வந்து ராஜாஜியை திட்டிட்டு இருக்கீங்களே, இப்ப வரைக்கும் வந்து ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லாத்தையும் திட்டிட்டு இருக்கீங்களே. அதிகாரம் மட்டும்தான் இவங்களுடைய நோக்கம். எப்படியாவது அதிகாரத்துக்கு வரணும், அதற்காக நீங்க என்ன வேணா பேசலாம். அவர் இதே வேலையை வச்சுட்டு இருக்காரு, அவருக்கு எதுக்கு நம்ம கண்டனம் சொல்லணும்? சொன்னா சொல்லிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த வேலையை பார்க்கறாங்க. இதே தான் வந்து நாடாளுமன்றத்தில் பிரதமரே சொன்னார், இவ இவங்க என்ன நடந்தாலும் என்ன வந்து விமர்சனம் பண்ணணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம் அப்படின்னு அவரே சொல்றாரு. ஏங்க, ராணுவ வீரர்கள் கண்ணு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற போதே, இத்தனை ஆதாரம் இருக்கிற போதே இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்க அப்படின்னா எதுவுமே இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஆனா அந்த கிரெடிட்டை கூட ராகுல் காந்தியால இவங்களுக்கு கொடுக்க முடியல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கும் இடையே ஒரு பெரிய ஒரு போரே நடந்து வருவதாக பார்க்க முடிகிறது. எதிர்கட்சிகளோட கேள்விகள் அனைத்தும் பாகிஸ்தானிற்கு ஆதரவான ஒரு மனநிலையில கேட்கப்படுவதாகவும் ஆளுங்கட்சி வந்து தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? நாடாளுமன்றத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு, அந்த விவாதங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
இந்த பகல்காம் தாக்குதல் சம்பந்தமாக இந்த விவாதங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இது தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும் அப்படின்னு எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கையை ஏற்று கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மணி நேரம் வந்து விவாதம் செய்வோம் அப்படின்னு மத்திய அரசும் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதனுடைய விவாதங்கள் தான் நடந்துக்கிட்டே இருக்குது.
இப்போ இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இவங்க வந்து எதிர்க்கட்சிகள் எந்த இடத்துல நிற்கிறாங்க, பகல்காம் தாக்குதல் எப்படி நடந்தது, அந்த தீவிரவாதிகள் எப்படி ஊடுருவி உள்ளே வந்தார்கள், அங்கே வந்து உளவுத்துறை என்ன செய்தது, இராணுவம் என்ன செய்தது, இது வந்து உளவுத்துறையின் தோல்வி, மத்திய அரசின் தோல்வி, மோடி இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்கிறாங்க. அது ஒரு விதத்தில் நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தீவிரவாத தாக்குதல்கள் எப்பவுமே வந்து அந்த மாதிரி தான் நடக்கும். இதுவரைக்கும் நம்ம சந்தித்த தீவிரவாத தாக்குதல்கள் அத்தனையுமே அப்படி தான் நடந்தது. இப்போ மும்பையில் கடல் வழியாக போட்டில் வந்து மும்பையில் வந்து ஒரு ஹோட்டலை பிடிப்பாங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் போய் சுடுவாங்க அப்படின்லாம் நம்ம கனவுல கூட நினச்சது கிடையாது. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறமா தான் நம்ம அந்த பாதுகாப்பு வளையத்தை எல்லாம் நம்ம ஏற்படுத்துகிறோம். கடல் வழியாக வர்றவங்களை செக் பண்ணுறோம், ரயில் நிலையத்தில் வந்து மெட்டல் டிடெக்டர் வைக்கிறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முன்னேற்பாடுகள் பண்ணுறோம். ஆனால் அதுதான் ஃபஸ்ட்டு இன்சிடெண்ட். அது அதே மாதிரி தான் அந்த பதன்கோட்டு தாக்குதல் பார்த்தீங்க அப்படின்னா, இராணுவ வீரர்கள் தூங்கிட்டு இருக்கிற போது அவங்க விடிகாத்தால வந்து அவங்கள வந்து சுட்டு கொன்னாங்க. அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட்ஸ். ஏன்னா அவங்க தீவிரவாதிகள் எப்படியெல்லாம் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. பாலக்கோட்டில் வந்து உங்களுக்கு அந்த மனித வெடிகுண்டு தாக்குதல் நடந்தது சிஆர்பிஎஃப் வீரர்கள் மேலே. இந்த மாதிரியான தாக்குதல்கள் தொடர்ச்சியாக தீவிரவாதிகள் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டு டைம் இன்சிடென்ட் இன்சிடென்ட்ஸ். ஆனால் அதற்கு பிறகு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? இப்போ பாலக்கோடு ஆகட்டும், இல்லை அந்த பத பதன்கோட்டு அந்த தாக்குதல் ஆகட்டும், அதற்கு பிறகு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது, அதை பற்றி இவங்க யாருமே பேசுகிறதே கிடையாது. அதை பற்றி பேசி அதற்காக வந்து இப்போ இந்தியா வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒரு தாக்குதல் நடத்தினாங்களே, அதில் இத்தனை தீவிரவாத முகாம்களை வந்து அழித்தார்களே, அதற்கு பிறகு பாகிஸ்தான் வந்து நம்ம மேலே இவ்வளவு தாக்குதல் நடத்தினாங்களே, அதையெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் இராணுவம் முறியடித்ததே, அதை பற்றியெல்லாம் இவங்க யாருமே பேசுகிறதே கிடையாது. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? முதல்ல அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்கோங்க, நீங்கள் தான் பொறுப்பு. உளவுத்துறை தோல்வி தோல்வின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ தீவிரவாத தாக்குதல் நடந்தது உண்மை, ஆனால் அதற்கு பிறகு இந்த அரசாங்கம் என்ன செய்தது, எப்படி நடவடிக்கை எடுத்தது, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு முன்னாடி கடைசியாக எப்போ நடந்தது, இந்த ஐ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த சிஆர்பிஎஃப் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது தான் வந்து மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல். அதற்கு பிறகு நம்ம நாட்டில் வந்து பெரிய தாக்குதலே கிடையாது. அதையெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தினது யாரு? அதற்கு வந்து யாருக்கு கிரெடிட் கொடுப்பீங்க? அப்போது இராணுவத்தையும் மீறி உளவுத்துறையையும் மீறி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, குற்றச்சம்பவம் நடந்திருக்கு. அது தப்பு தான், யாருமே மறுக்கலை. அன்னைக்கே வந்து அமித்ஷா அங்கே போய் பார்த்துட்டாரு. அதற்கு பிறகு பிரதமர் மோடி தன்னுடைய பயணத்தை ரத்து செய்து திரும்ப வந்தார். இது எல்லாமே நடந்திருக்கு இல்லையா? இப்போ திமுக காரங்களை வந்து நம்ம இங்கே கேள்வி கேட்குறோம், சார் இங்கே கஞ்சா பழக்கம் இருக்குது, கள்ளச்சாராய பழக்கம் இருக்குது அப்படின்னு இவங்களை கேள்வி கேட்டால் இவங்க என்ன சொல்கிறாங்க? சார் அதான் நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம் இல்லைன்னு சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்கல்ல, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் இல்லை வந்து அதற்கு பிறகு நடந்த பாலியல் சம்பவத்தில் இந்த திருபுவனம் அஜித்குமார் மரணத்தில் எல்லா இடத்துலையும் இவங்களை கேள்வி கேட்குற போதெல்லாம் இவங்க என்ன சொல்கிறாங்க? சார் நாங்கள் தான் நடவடிக்கை எடுத்துட்டோம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதே லாஜிக்கு தானே வந்து மத்திய அரசுக்கும் பொருந்தும். மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா இல்லையா? அவங்க நடவடிக்கை எடுத்ததற்கு சாட்சி என்னன்னா, கடந்த ஐந்து வருடங்களாக நம்ம மண்ணில் வந்து தீவிரவாத தாக்குதல் நடக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லை தாண்டி தீவிரவாதிகளால் நம்ம நாட்டுக்குள்ளே வர முடியல. அதை யாராவது மறுக்க முடியுமா? காங்கிரஸ் ஆட்சி காலம் மாதிரி மும்பையில், ஹைதராபாத்தில், சென்னையில், பெங்களூர்லன்னு குண்டு வெடிச்சுதா? இப்படியெல்லாம் தீவிரவாத தாக்குதல் நடக்குதா இங்கே? அவங்க எல்லையை தாண்டி எல்லையோரமாக வந்து தீவிரவாத தாக்குதல்கள் பண்ணுறாங்க. அதை தாண்டி அவங்களால இந்தியாவுக்குள்ள காலடி எடுத்து வைக்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அதற்கெல்லாம் வந்து கிரெடிட் கொடுக்கணுமா வேண்டாமா? அப்போ இவங்களுடைய எதிர்க்கட்சிகளுடைய நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, மோடி தோற்றுவிட்டார், இந்தியா தோற்றுவிட்டது, மோடியின் தலைமையில் இந்தியா தோற்றதனால் மோடி பொறுப்பேற்க வேண்டும், அதற்காக எந்த பொய்யை வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இவங்க இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுமே அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்பா உனக்கு மோடி பிடிக்காது வேற, ஆனால் அதுக்காக வந்து ஆப்ரேஷன் சிந்தூரை ஏன் குறை சொல்லணும்? ட்ரம்ப் வந்து அவர் கிரெடிட் எடுத்துக்கிட்டாரு, அவர் சொல்லி தான் போர் நிறுத்தம் செஞ்சாங்க அப்படிங்கிறத வந்து நீ ஏன் கேள்வி கேட்குற? பாகிஸ்தான் நாங்கள் வந்து இந்திய விமானங்கள் ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்கிறத நீ ஏன் நம்புற? அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? இன்னைக்கு இந்த கேள்வியெல்லாம் மக்களே கேட்குறாங்க. பிரதமர் வந்து பாராளுமன்றத்திலே சொன்ன மாதிரி, நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்து இந்த நாடே உங்களை பார்த்து சிரிக்குதப்பா அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா? உண்மை அதுதான். இன்றைக்கி அதுதான் நடந்துக்கிட்டே இருக்குது. ராகுல் காந்தியை பார்த்து, எதிர்க்கட்சி தலைவர்களை எல்லாம் பார்த்து இன்றைக்கி நாடே சிரிச்சிட்டு இருக்கு, என்னையா இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ப சிதம்பரம் அவர் வந்து கேள்வி கேட்டிருந்தாரு, பகல்காம் தாக்குதலுக்கும் அந்த தாக்குதல் ஈடுபட்டவர்கள் வந்து பாகிஸ்தான்காரர்கள் அப்படின்னு சொல்லி உள்ளூர் பயங்கரவாதிகளை தீவிரவாதிகளை ஏன் வந்து பாகிஸ்தானோட தொடர்பு படுத்துறீங்க, அதற்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாரு. திருமாவளவன் கேள்வி கேட்டிருக்கிறாரு, பகல்காம் தாக்குதல் அங்க நடந்தப்ப ஏன் ஒரு ராணுவ வீரர் கூட மரணம் அடையல, ஏன் சுடுபடல, ஆனா அங்க இருந்த குதிரை மேய்ப்பவர் தான் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்டிருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, இவங்க வந்து திரும்ப திரும்ப ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற அந்த போர், அந்த இராணுவ நடவடிக்கை பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் பாஜக அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய மைலேஜை கொடுத்துருக்கு. அது வந்து இவங்க வந்து தீவிரவாதிக முகாமில் தாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆரம்பித்தாங்க. அதை வந்து தாக்கிட்டாங்க. அது வெறும் இருபத்தி ரெண்டு நிமிஷம். அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற அந்த இராணுவ நடவடிக்கை வெறும் இருபத்தி ரெண்டு நிமிஷம் மட்டும்தான். அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் எஸ்கலேஷன்.
பாகிஸ்தான் வந்து நம்மளை நோக்கி எத்தனை ட்ரோன்கள் அமிச்சாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்கல்ல. நம்ம எல்லாரும் உட்காந்து பார்த்துட்டு தானே இருந்தோம். பஞ்சாப்பை நோக்கி அந்த பக்கம் பார்டர் ஏரியா அத்தனை ஏரியாவையும் நோக்கி வந்து ட்ரோன்கள் அப்படியே அலை அலையாக வந்தது இல்லை. அது எல்லாத்தையும் வந்து நம்மளுடைய வான் பாதுகாப்பு கவசம் முறியடிச்சுது. பகல்காம் தாக்குதலை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து இராணுவம் அங்கே குறைபாடு இருந்தது அப்படிங்கிறத தான் நான் முதல்ல சொன்னேன். அதை வந்து நம்ம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் அங்கிருந்து வந்தவங்க பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க தான் அப்படிங்கிறத பாகிஸ்தான்காரனே ஒத்துக்கிட்டானே. பாகிஸ்தானை சேர்ந்த லஷ்கர் இ தொய்பா அவங்களுடைய ஒரு இணை அமைப்பு டிஆர்எஃப் தானே இந்த சம்பவத்துக்கு நாங்கள் தான் பொறுப்புன்னு அவன் அறிக்கை கொடுக்குறான். அதுக்கு மேலே என்ன வேணும்? யார் சொல்கிறத நம்புவார் சிதம்பரம்? பாகிஸ்தான்காரனே வந்து நான் தாங்க சுட்டு கொன்னேன், நான் தாங்க குண்டு வச்சேன் அப்படின்னாலுமே இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பா தம்பி சும்மா இருப்பா, நீ சின்ன பையன், உனக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை பாகிஸ்தான் ரொம்ப நல்லவங்க, இங்கே குண்டு வச்சதெல்லாம் வந்து லோக்கல் தீவிரவாதிகள் அப்படின்னு. லோக்கல் தீவிரவாதிகள்னு உண்மையிலேயே இவர் வந்து காஷ்மீர் மக்களைத்தான் வந்து அவமானப்படுத்தியிருக்காரு, இழிவுபடுத்தியிருக்காரு. இந்தியாவை சேர்ந்த இந்திய குடிமக்கள் தான் இங்கே வந்து பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டார்கள் அப்படின்னு ப சிதம்பரம் முன்னாள் உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அப்போ இது இந்த ஸ்டேட்மெண்ட்டை வேற யாராவது பாஜகவை சேர்ந்தவர்கள் சொல்லியிருந்தா இவங்கெல்லாம் இன்னைக்கு எப்படி துள்ளி குதிச்சிருப்பாங்க. எப்படி நீ வந்து காஷ்மீர மக்களை பார்த்து நீங்கள் தீவிரவாதிகள்னு சொல்லலாம்னு பயங்கரமாக எகிரி குதிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு சிதம்பரம் சொன்னதுக்கு வந்து ஒரு பேச்சையும் காணும். இப்போ இதே தான் வந்து மும்பை தாக்குதலுக்கும் நடந்தது. மும்பை தாக்குதல் போது என்ன நடந்தது? வந்தது பாகிஸ்தான்காரனே இல்லைன்னு பாகிஸ்தான்காரன் சொன்னான். இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்கள்லாம் என்ன பண்ணாங்க, இது வந்து ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாவுடைய தீவிரவாத சம் செயல் அப்படின்னு சொல்லி அதுக்கு புக்கெல்லாம் எழுதுனாங்க. அது தெரிஞ்ச திக்விஜய் சிங்னு நினைக்கிறேன், கரெக்டாக அவர் தான் வந்து ஒரு புத்தகம் எழுதினார்னு நினைக்கிறேன், மும்பை தாக்குதல் ஆர்எஸ்எஸ் உடைய சதி அப்படின்னு. அதே தான் வந்து இந்த பதன்கோட் அந்த சிஆர்பிஎஃப் வீரர்கள் இறந்தாங்க இல்லையா, அப்போ அந்த தாக்குதலும் வந்து தேர்தலுக்காக பாஜகவை முன்னின்று நடத்தியது அப்படின்னு இவங்கெல்லாம் போய் பேசினாங்க. அந்த தாக்குதல் இதே மாதிரி பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு தீவிரவாத அமைப்பு தான் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் தாக்குதல் போது தான் அந்த நாட்டு இராணுவத்தை சேர்ந்த ஒருத்தர் அவர் சொல்கிறாரு, பதல்கோட் அந்த பா பாலக்கோடு தாக்குதல் வந்து எங்களுடைய டாக்டிக்கல் பிரில்லியன்ஸ், எது பாகிஸ்தான் இராணுவத்துடைய டாக்டிக்கல் பிரில்லியன்ஸ் தான் அந்த தாக்குதல் அப்படின்னு ஓப்பன் மைக்கில் சொல்கிறார். இப்போ அப்போ காங்கிரஸுடைய ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க திரும்ப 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 ஒரே பையத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிறுபான்மையினர் இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், இதுக்காக வந்து எப்போ கேட்டாலுமே இது வந்து பாகிஸ்தான்காரங்க செய்யலை, இது வந்து இஸ்லாமியர்கள் செய்யலை, இதுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இப்படியெல்லாம் பேசினா தான் வந்து சிறுபான்மையினர்கள் இவங்களுக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னாங்களா இவங்ககிட்ட? யார் அப்படி சொன்னாங்க?
உண்மையிலேயே என்னன்னா இவங்க வந்து சிறுபான்மையினர்களை அவமானப்படுத்துகிறார்கள். இப்படியெல்லாம் பேசினா தான் வந்து சிறுபான்மையினர்கள் வாக்குகள் கிடைக்கும்னு மற்ற கட்சிகளுக்கும் வந்து இவங்க சொல்லித்தராங்க. கிட்டத்தட்ட அதே தான் வந்து திருமாவளவன் பண்ணுறாரு. திருமாவளவன் எல்லாருக்குமே இன்னைக்கு என்ன, எப்படி சிறுபான்மையினர்கள் வாக்குகளே கவர் பண்ணுவது, இதுதான் வந்து இவங்களுடைய அஜெண்டா. இதற்காக வந்து எப்படியாவது வந்து பாஜகவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த நல்ல பெயரை கெடுக்கணும். அதுக்கு நீங்கள் எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம், என்ன பொய்யை வேணாலும் பேசலாம். பாகிஸ்தான்காரன் என்ன பேசுகிறானோ அதையே இங்கே உட்காந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை வந்து பாகிஸ்தான் நியூஸ் பேப்பர்லாம் வந்து செய்தியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, நாங்கள் அன்றைக்கே சொன்னோம் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னோம், இப்போ பாருங்க உள்துறை அமைச்சர் ப சிதம்பரமே சொல்கிறாரு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எப்படி விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுது.
இதுல குறிப்பாக கனிமொழி அவர்கள் இந்த ப பகல்காம் தாக்குதல் தொடர்பாக, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக வெளிநாடுகளுக்கு சென்று அந்த குழுவுல தலைவராக இருந்தவங்க. ஆனா அவங்களே இங்க நாடாளுமன்றத்துல அதை எதிர்த்து பகல்காம் தாக்குதல் குறித்து பல கேள்விகளை முன்வைத்து வருகிறார். நீங்க சொல்றதை நான் நம்ப மாட்டேன்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே அரசியல் தாங்க. இங்கே ஒவ்வொரு நிலைமைக்கு தகுந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி பேசுறது தான். அந்த வெளிநாட்டு குழுவில் வந்து அந்த ப இந்த மத்திய அரசு மேலே இவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த வெளிநாட்டு குழு பணியை வந்து இவங்க எதுக்காக ஏற்றுக்கிட்டாங்க? அப்போ வந்து இவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குது, இவங்க வந்து முன்னிறுத்தப்படுறாங்க. இவங்க கட்சியில் தலைகீழாக நின்னாலும் கிடைக்காத ஒரு பெருமை பிரதமர் மோடி அவர்கள் கனிமொழியை கூப்பிட்டு கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கிறம்போது அதை வந்து வேண்டான்னு சொல்லுவாங்களா? அதை ஏற்றுக்கிட்டாங்க. அதன் மூலமாக கிடைத்த புகழ் எல்லாத்தையுமே இவங்க ஏற்றுக்கிட்டாங்க. பாராளுமன்றத்தில் அப்படியே வேற மாதிரி மாற்றி பேசுறது மாற்றி பேசுறது என்ன திமுகவுக்கு புதுசா? இப்போ இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க? நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த தாக்குதலுக்கு யார் பொறுப்பு? அதற்கு வந்து பிரதமர் பொறுப்பேற்கிறாரா? மும்பை தாக்குதல் நடந்த உடனே மன்மோகன் சிங் வந்து மன்னிப்பு கேட்டாராமா. அதே மாதிரி ஏன் பிரதமர் மோடி அவர்கள் மன்னிப்பு கேட்கல அப்படிங்கிறாங்க. ஏங்க, பிரதமரோட வேலை மன்னிப்பு கேட்குறதாங்க. இன்னொரு முறை இந்த இந்த மாதிரி தாக்குதல் நடக்காம தடுக்கிறது தான் ஒரு தலைவனுடைய வேலை. அதைத்தான் வந்து மோடி செஞ்சிருக்காரு.
ஆனா ஸ்டாலினா இருந்தா மன்னிப்பு கேட்டுருவாரு இல்லைங்களா? இங்க தமிழகத்துல லாக்அப் டெத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டார்.
இருபத்தி அஞ்சாவது லாக்அப் டெத்துக்கு தானே மன்னிப்பு கேட்டாரு. என்ன முதல் லாக்அப் டெத்துக்கே மன்னிப்பு கேட்டாரா? முதல் லாக்அப் டெத்துக்கு சட்டமன்றத்திலேயே பொய் சொன்ன முதல்வர் தான் கனிமொழி அவர்களுடைய அண்ணன். சட்டமன்றத்திலேயே பொய் சொன்னார் அவர். ஆனால் இவங்க எல்லாருமே வந்து இப்போ கனிமொழி பேசுகிற போது குறிப்பிடுறாங்க, நீங்கள் வந்து எப்போ பாரு வந்து காங்கிரஸ் ஆட்சி இப்படி நடந்தது, நேரு இப்படி பண்ணார், இந்திரா காந்தி இப்படி பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் பழசையே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பேசுங்க, இப்போ இருக்கிற பிரச்சனையை பேசுங்க அப்படின்னு கனிமொழி பேசுகிறாங்க. இங்கே திமுக என்ன பண்ணாங்க? இப்போ திருபுவனம் மேட்டரை பற்றி பேசுங்க அப்படின்னா உடனே எங்கே போய் பேசுனாங்க? பென்னிக்ஸ் ஜெயராஜ் அந்த விவகாரத்தை தானே இவங்க பேசுனாங்க. நீங்கள் எதுக்கு வந்து பழச பேசுனீங்க? இப்போ வரைக்கும் வந்து ராஜாஜியை திட்டிட்டு இருக்கீங்களே.
இப்போ வரைக்கும் வந்து ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லாத்தையும் திட்டிட்டு இருக்கீங்களே. இப்போ வரைக்கும் இந்த பார்ப்பனர்களை எதிர்ப்பு அப்படின்னு கிட்டத்தட்ட நூறு வருஷமாக அதானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். ஏன் நீங்கள்லாம் பழச பேசுறீங்க? அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து பழச பேசுவீங்க. இப்போ நீங்கள் வேண்டான்னு சொன்னால் உடனே அடுத்தவங்க யாரும் வந்து பழச பேசக்கூடாது. இது எதுக்குன்னா வரலாறை வெள்ளையடிக்கிற முயற்சி. காங்கிரஸ் அரசாங்கம் செய்த தவறுகளை ஒவ்வொரு முறையும் பாஜக அம்பலப்படுத்தி வருகிறது. அது எமர்ஜென்சி ஆகட்டும், இந்தியா பாகிஸ்தான் போராகட்டும், இந்தியா சைனா போராகட்டும், நேரு அவர்கள் எடுத்த பொருளாதார கொள்கைகளாகட்டும், எல்லாத்தையுமே வந்து அம்பலப்படுத்திட்டு வராங்க. அதுதானே வரலாறு. அந்த வரலாறு இன்றைய தலைமுறைக்கு போய் சேரக்கூடாது. இதையெல்லாம் பாஜக பேசலாம வேற யார் பேசுவாங்க? அப்போ அதையெல்லாம் பேசாமல் விட்டாச்சு அப்படின்னா காங்கிரஸ் கட்சி இங்கே புனிதமாயிடும். காங்கிரஸ் கட்சி இங்கே புனிதமாயிடுச்சு அப்படின்னா அவங்க ஆட்சிக்கு வருவாங்க, இவங்களுக்கும் அதிகாரம் கிடைக்கும். அப்போ இது மட்டும்தான், அதிகாரம் மட்டும்தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ராகுல் காந்திக்கும் சரி, எதிர்கட்சிகளுக்கும் சரி, அதிகாரம் மட்டும்தான் இவங்களுடைய நோக்கம். எப்படியாவது அதிகாரத்துக்கு வரணும். அதற்காக நீங்கள் என்ன வேணால் பேசலாம். நம்ம நாட்டுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி இவங்களுக்கு கவலையே கிடையாது.
எதிர்கட்சிகளின் இந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவான பல கேள்விகளை கேட்டாலும் இதற்கு வன்மையாக கண்டனம் தெரிவித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் இருபது வருஷத்திற்கு நீங்க எதிர்கட்சியாக தான் எதிர்வரிசையில உட்கார முடியும் அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவித்து இருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
உண்மைதான், காங்கிரஸ் இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு யார் காரணம்? மக்களுடைய மனநிலையை அறிந்து கொள்ளாமல், மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு தெரிந்து கொள்ளாமல், நீங்கள் வந்து மோடி இன்னைக்கு மா தேர்தலில் ஜெயிக்கிறாரு அப்படின்னா அது வந்து மக்கள்கிட்ட அவருக்கு இருக்கிற நல்ல பேர், மக்களுக்கு அவர் செய்த பணிகள். உங்களை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கலை அப்படின்னா நீங்கள் முதல்ல தோல்வியை ஒத்துக்க கற்றுக்கணும். நீங்கள் தான் தோல்வியவே ஏற்றுக்க மாட்டீங்களே. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஜெயிச்சா அது வந்து மக்கள் தீர்ப்பு, அதுவே அந்த மாநிலத்தில் தோற்று போனால் இவிஎம் பிரச்சனை, ஓட்டிங் மிஷினை திருடிட்டாங்க, ஓட்டிங் லிஸ்ட்டில் வந்து பேரை மாற்றிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவீங்களே தவிர அந்த மாநில மக்கள் எதற்காக காங்கிரஸை நிராகரித்தார்கள் அப்படின்னு இவங்க ஒரு நாள் கூட பேசினது கிடையாது. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இருபது வருஷம் நீங்கள் இனிமேல் எதிர்கட்சியாக தான் இருக்கணும்னு, அதற்கு வந்து கனிமொழி பதில் சொல்கிறாங்க, நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு தயார், ஆனால் அந்த தேர்தல் முடிவுகள் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். இப்போ பீகாரில் நடக்கிற மாதிரி இந்த சிறப்பு திருத்தம் மூலமாகலாம் வந்து தேர்தல் முடிவுகளை மாற்றக்கூடாது அப்படின்னு பேசுகிறாங்க. எதை எங்கே கனெக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் எப்படிம்மா ஜெயிச்சிங்க? திமுக எப்படி ஜெயிச்சாங்க? தேர்தல் முடிவுகளை வந்து பாஜகவால் மாற்ற முடியும்னா ஏன் அவங்க ஆந்திராவில் ஜெயிக்கலை? ஏன் அவங்க கர்நாடகாவில் ஜெயிக்க முடியல? ஏன் அவங்க தமிழ்நாட்டில் ஜெயிக்கலை? ஏன் அவங்க கேரளாவில் ஜெயிக்கலை? இங்கே இல்லாமல் மாற்ற முடியுமே அவங்களால.
அப்போ இவங்க எங்கெல்லாம் தோற்று போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து இவங்க நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் மோடி மோசடி பண்ணி மோசடி பண்ணிட்டாரு, இவிஎம் மிஷினை வச்சு தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் இவங்களுடைய வேலை. இதை எப்போ நிறுத்துகிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு வந்து விமோச்சனமே கிடைக்கும். ஏன்னா தோல்வியை ஏற்றுக்கணும். அப்போ நீங்கள் தோல்வியை ஒத்துக்கிட்டீங்கன்னா தான் எதனால் நாம் தோல்வி அடைந்தோம்னு நீங்கள் ஆராய்வீங்க, அதனுடைய காரணங்கள் தெரியும், அதை நோக்கி அந்த சீர்திருத்தங்களை நீங்கள் உங்களால் வந்து எடுத்து செய்ய முடியும். ராகுல் காந்தி எதையாவது மாற்றிருக்காரா சொல்லுங்க பார்க்கலாம். இருபது வருஷமாக கோலம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் அரசியலுக்கு வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ராகுல் காந்தி அவர்கள் கேட்கிறார், பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து இங்க நாடாளுமன்றத்தில் வைத்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்த பகல்காம் தாக்குதல் விஷய தொடர்பாக பொய் சொல்லிவிட்டார் அப்படின்னு அவர் வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இவங்களுக்கு தேவை அதிகாரம் மட்டும்தான். அந்த அதிகாரத்துக்கு எப்படி வர்றது அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இவங்க யோசிக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் வந்து இந்த போரை நான் தான் நிறுத்தினேன்னு சொன்னார், ஆமாம் உண்மை. ஆனால் அவர் வந்து ஸ்டிக்கர் அடிக்கிறாரு, அவர் வந்து விளம்பரத்துக்காக அதை பண்ணாருங்கிறதுக்கு உலகத்துக்கே தெரியும். ஆனால் இவங்க திரும்ப திரும்ப என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏன் வந்து ட்ரம்ப் அப்படி பண்ணார், ஏன் வந்து நீங்கள் ட்ரம்ப்பை கண்டிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் மாற்றி யோசிப்போம். இப்போ இந்தியா பிரதமர் மோடி அவர்கள் ட்ரம்ப்பை கண்டிக்கிறாரு, நீங்கள் சொன்னது பொய், ட்ரம்ப் இதில் தலையிடவே இல்லை, அவருக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, நாங்கள் பாகிஸ்தான்கிட்ட பேசி தான் போரை நிறுத்தணும்னு சொல்கிறாரு. இவங்க சொல்கிற மாதிரியே சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன நடக்கும்? இந்தியா அமெரிக்க உறவு பாதிக்கப்படுமா? மோடி ட்ரம்ப்புக்கு இடையிலான அந்த நட்பு பாதிக்கப்படுமா? அதன் மூலமாக பாதிக்கப்பட போவது யாரு? நாடும் நாட்டு மக்களும் தானே. அதை பற்றி என்னைக்காவது வந்து காங்கிரஸ் கட்சி சிந்திச்சு பார்க்குதா? இவங்களுக்கு வந்து ட்ரம்ப்புக்கு வந்து கண்டனம் சொல்கிறது தான் வந்து ஒரு பெரிய விஷயமா? ட்ரம்ப் அப்படி தான் பேசுகிறாருன்னு ஊருக்கே தெரியுதுங்க. அவர் ரஷ்யா உக்ரைன் போகிற நிறுத்தத்துக்கு முயற்சி பண்ணார், அங்கே வேலைக்கு ஆகலை. அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இப்போது இஸ்ரேல் ஈராக் போரையும் வந்து நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? ஈரான் போகிற அவர் இதே வேலையை வச்சுட்டு இருக்காரு. அவருக்கு எதுக்கு நம்ம கண்டனம் சொல்லணும்? சொன்னால் சொல்லிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த வேலையை பார்க்குறாங்க. இப்போது நம்ம இந்தியா அமெரிக்கா உறவு கெட்டு போயிருந்ததுன்னா இப்போ நம்ம வந்து அமெரிக்காவோட வர்த்தக ஒப்பந்தம் செய்ய போகிறோம். சமீபத்தில் தான் வந்து ஐரோப்பிய நாடோட வந்து வர்த்தக ஒப்பந்தம் செஞ்சுருக்கோம். இதையெல்லாம் வந்து நம்ம பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக மோடி அரசு எடுக்கும் நடவடிக்கைகள். இந்த ஒப்பந்தங்கள்லாம் நடந்தது அப்படின்னா நம்ம நாட்டும் நா நம்மளுடைய நாட்டுடைய மக்களுக்கு தானே வந்து பலன் எல்லாம். இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கப்புறமா வரி போட்டிருக்காரு. அது வந்து இந்தியாவுக்கு தான் வந்து குறைவான வரி போட்டிருக்காரு, மற்ற எல்லா நாடுகளுக்கும் பயங்கரமான வரி போட்டு வச்சிருக்காரு. அப்போ அந்த நட்பை வந்து எதுக்காக கெடுத்துக்கணும்?
சரி, இவங்க சொல்கிற மாதிரியே அந்த நட்பையெல்லாம் கெடுத்துக்கிட்டாலுமே இவங்க எதிர்கட்சிகள் யாராவது வந்து மோடிக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்களா? அப்போது கிடையவே கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் வந்து அந்த நட்பு கெட்டு போச்சு, பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னா ராகுல் காந்தி என்ன பண்ணுவார்னா நேராக போய் அந்த இடத்துல உட்காந்துக்குவார். மோடி இருந்த இடத்துல இனிமேல் நான் தான், நாங்களும் வந்து ரொம்ப வருஷமாக அவரை தோக்கடிக்கலான்னு பிளான் பண்ணுறோம், தயவு செய்து அவரை பிரதமர் பதவியிலேருந்து நீக்கிட்டு என்னை வந்து எப்படியாவது பிரதமர் ஆக்கிருங்கன்னு மோடி காலை பிடிச்சிட்டு கெஞ்சிட்டு இருப்பார். ஒருவேளை வந்து மோ இந்த இந்தியா அமெரிக்க உறவு கெட்டு போய் அதன் மூலமாக வந்து நாட்டுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டால் அப்பவும் இவங்க என்ன பண்ணுவாங்க, மோடி தான் இதற்கெல்லாம் காரணம், மோடியுடைய மோடி வந்து தோற்றுவிட்டார், அவருடைய வெளியுறவு கொள்கை தோற்றுவிட்டது, அவர் வந்து பதவி விலகணும். அப்போ இதே அரசியல் தானே. இன்னைக்கு என்ன அரசியல் செய்கிறாங்களோ அப்பவும் அதே அரசியல் தானே. எப்படி இருந்தாலும் டார்கெட் என்ன? மோடியை திட்டணும், மோடியை விமர்சனம் பண்ணணும். நீங்கள் இப்போ அதான் பண்ணுறீங்க, நாளைக்கே அதான் பண்ண போகிறீங்க. என்ன நடந்தாலும் மோடியை திட்ட வேண்டும். இதே தான் வந்து நாடாளுமன்றத்தில் பிரதமரே சொன்னார். இவ இவங்க என்ன நடந்தாலும் என்னை வந்து விமர்சனம் பண்ணணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம் அப்படின்னு அவரே சொல்கிறார். அதுதான் உண்மை. அப்போ இவங்களுக்கு மக்களை பற்றியோ நாட்டை பற்றியோ எந்த கவலையும் கிடையாது.
போர் விமானம் வீழ்த்தப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருக்கிறார். பாகிஸ்தான் சொன்ன பொய்ய ராகுல் காந்தி அவர்களும் மக்களவையில வைத்து இதை சொல்லியிருக்கிறார். இந்தியாவின் போர் விமானம் வந்து வீழ்த்தப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன், பாகிஸ்தான் சொன்ன பொய்யை இவர் சொல்கிறாரு அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அதிகார வெறி இவங்களுடைய கண்ணை மறைக்குதுன்னு பாருங்கள். அது வந்து நம்மளுடைய நாட்டுக்கு அவமானம் அப்படிங்கிறத கூட இவங்க அதெல்லாம் வந்து கணக்கிலே எடுத்துக்கிறது கிடையாது. இவங்களுடைய நோக்கம் என்ன? இதை சொல்வதன் மூலமாக, இதை உறுதிப்படுத்துவதன் மூலமாக ஆப்ரேஷன் சிந்தூரில் மோடி தோத்துட்டார், மோடி ஒன்றும் ஜெயிக்கலை. இப்போ மகாராஷ்டிராவுடைய காங்கிரஸ் எம்எல்ஏ தான் நினைக்கிறேன், அவங்க தான் சொன்னாங்க ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறது மீடியாவோடு சேர்ந்து நீங்கள் நடத்தின நாடகம் அப்படிங்கிறாங்க. ஏங்க, இராணுவ வீரர்கள் கண்ணு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற போதே, இத்தனை ஆதாரம் இருக்கிற போதே இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா எதுவுமே இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? பாகிஸ்தான் வந்து இந்த பொய்யை சொல்கிறாங்க, ஐந்து விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு டிக்காய், அதாவது விமானம் மாதிரி நம்ம இயற்கை ஒரு ஒரு ட்ரோனை வந்து அமிச்சதை அதைத்தான் அவங்க சுட்டு வீழ்த்தினாங்கன்னு சொல்லி நிறைய எக்ஸ்பர்ட்ஸு வீடியோவோட போட்டு உறுதிப்படுத்திட்டாங்க. நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா? அந்த விமானம் வந்து பாகிஸ்தான் இராணுவம் விமானத்தை சுட்டு வீழ்த்தலை, அவங்க சுட்டு வீழ்த்தினது ட்ரோன்கள் மட்டும்தான். அது வந்து இந்திய விமானப்படையுடைய ஒரு சாதுரியமான செயல் அப்படின்னு சொல்லி நிறைய வார் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து வீடியோலாம் போட்டு விளக்குனாங்க. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆமா ஜி.
அது வந்து டீகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு போர் தந்திரம் நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்னா, அப்படி ஒரு போர் தந்திரம் மூலமாக பாகிஸ்தானை ஏமாற்றியது இந்தியா, இந்திய இராணுவம்.
ஆனால் அந்த கிரெடிட்டை கூட ராகுல் காந்தியால் இவங்களுக்கு கொடுக்க முடியல. சரி, ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு சொல்கிறாருல்ல, எங்கே ஏதாவது ஆதாரம் இருக்கா? இது வரைக்கும் ஒரு சிங்கிள் பீஸு ஃபோட்டோ ஏதாவது இருக்கா? வீடியோ ஏதாவது இருக்கா? அந்த விமானம் எங்கே விழுந்தது? பாகிஸ்தான் பகுதியிலையா இந்திய பகுதியிலையா? சரி, அந்த விமானத்தில் பயணம் செய்த ப விமானம் விமானிகள் என்ன ஆனாங்க? போர் விமானிகள் அவங்க வந்து உயிரோடு இருக்காங்களா இல்லை இறந்துட்டாங்களா? சரி, விமானத்தை தான் வந்து கண்ணு முன்னாடி மறைக்க முடியும். விமானிகள் எதுக்கு விமானிகளுக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா அதை மறைக்க முடியுமா? ஒரு சிம்பிள் லாஜிக் கேள்வி. அவங்க வந்து ஒன்று பாகிஸ்தான் பகுதியில் இருந்தாங்கன்னா பாகிஸ்தான் இராணுவ இராணுவம் அவங்களை கைது பண்ணியிருக்கோம்ல, அப்படி ஏதாவது சொன்னாங்களா அவங்க? பாகிஸ்தான்காரன் உட்காந்து கதறிட்டு இருக்கான், எங்களை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு விமான ஓடுதளங்களை வந்து ரிப்பேர் பண்ணணும், அதாவது அதை வந்து ரினோவேட் பண்ணணும், அதை வந்து மறுபடியும் கட்டமைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ஓப்பனாக டெண்டர் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக தான் நம்ம இந்த இந்திய இராணுவம் சொல்வது உண்மை அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். நம்ம இராணுவம் வந்து தினமும் அப்டேட் கொடுக்குறாங்க, அதுவும் ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தோடையும் சேர்த்து அப்டேட் கொடுக்குறாங்க. அதை பற்றியெல்லாம் இந்த ராகுல் காந்தியோ இல்லை எதிர்கட்சிகளோ ஏதாவது ஒரு வார்த்தை, சரி மோடியை பாராட்ட வேண்டாம், ஏன் அமித்ஷாவை பாராட்ட வேண்டாம், பாஜகவை நீங்கள் குறை சொல்லுங்க, முதல்ல அந்த இராணுவ வீரர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கலாம் இல்லை, இராணுவத்தை பாராட்டியிருக்கலாம் இல்லை, இந்த ஆப்ரேஷனை எப்படி பண்ணாங்க, எப்படி வந்து ப்ரெசன்ட் பண்ணாங்க, அதை நீங்கள் பாராட்டியிருக்கலாம் இல்லை. அதை யாராவது செஞ்சாங்களா? எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? நீங்கள் பார்த்தீங்களா? ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் அப்போது இராணுவத்தை பாராட்டினால் கூட அந்த பாராட்டு மோடிக்கு இப்போ சென்று சேர்ந்துவிடும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இராணுவத்தையே வந்து இழிவுபடுத்துகிற வேலையை தான் செய்கிறாங்க. இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் மோடி தோற்றுவிட்டார் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ நம்மளுடைய இராணுவ வீரர்களுடைய திறமையே அவங்களுடைய வேலையை வந்து நீங்கள் குறைச்சி மதிப்பிடுறீங்கன்னு தானே அர்த்தம். உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக, உங்களுடைய அதிகார வெறிக்காக, பதவி ஆசைக்காக இந்த அளவுக்கு கீழே இறங்கணும் நீங்கள். இதெல்லாம் வந்து மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க, என்றைக்குமே மன்னிக்க மாட்டாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.